ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஸோ நேற்றையிலிருந்தே பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப நிறுவனங்கள், IT field எல்லாமே பார்த்தீங்கன்னா தலைகீழாக புரட்டிட்டு இருக்கு. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோவா ஏர்போர்ட்டு. ஸோ அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா போர்டிங் பாஸை கையால் எழுதி கொடுக்குறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டெல்லி ஏர்போர்ட்டு. இங்கே எந்த ஃப்ளைட் எப்போ கிளம்புது அப்படின்றத ஒரு போர்டில் வந்துட்டு ஒயிட் போர்டில் மார்க்கரால் எழுதி வச்சிருக்காங்க. ஸோ ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெப்பு செக்இன் வந்துட்டு கிடையாது. ஸோ சீக்கிரமாக நீங்கள் வந்துட்டு அட்வான்ஸாகவே பயணிகள் வந்துட்டு ஏர்போர்ட் வந்துடணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன ப்ராப்ளம், ஏன் இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்துட்டு சின்னதாக ஓவராலாக பார்த்துடலாம். உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா இது நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலக அளவில் பல இடத்துல வந்துட்டு இந்த ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ஆகட்டும், பேங்க் ஆகட்டும், ஏடிஎம், ஐடி நிறுவனங்கள் இதுல வந்துட்டு இந்த ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ராப்ளம் வந்துட்டு எப்படி கிரியேட் ஆயிருச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது ப்ராப்ளம் வந்தது பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் தான். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா தங்களோட செக்யூரிட்டி சர்வீஸ்க்காக க்ரௌட் ஸ்ட்ரைக் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை வந்துட்டு டைஅப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்துட்டு இவங்களுக்கு செக்யூரிட்டி சர்வீஸ் எல்லாமே கொடுக்குறது. ஸோ அவங்க வந்துட்டு நார்மலாக பண்ணுற மாதிரி ஒரு அப்டேட் வந்துட்டு நேற்றுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட்டால் பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் டோட்டலாகவே கொலாப்ஸ் ஆயிருச்சு. மைக்ரோசாஃப்ட் பார்த்தீங்கன்னா எப்படி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சிஸ்டமே வந்துட்டு ஆன் ஆகாது. மைக்ரோசாஃப்ட் ஓஎஸ் போட்டிருந்தீங்கன்னா உங்கள் சிஸ்டமே வந்துட்டு ஆன் ஆகாது. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம். இது எல்லாருக்கும் வரல, ஏன் ஒரு சிலருக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள், ஏர்போர்ட், ஏடிஎம், பேங்க் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளவுட் ஸ்டோரேஜில் வந்துட்டு அவங்களோட டேட்டாஸை ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. ஷேரிங் சென்டர் மாதிரி எந்த சிஸ்டம்ல இருந்து வேணால் உங்களோட நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி வேணும்னா க்ளவுடில் தான் வந்துட்டு உங்களோட டேட்டாலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்துட்டு அக்சஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி க்ளவுட் ஸ்டோரேஜ் வச்சிருக்கிற நிறுவனங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்பு வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. ஸோ ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி உங்களோட சிஸ்டமில் வந்துட்டு இந்த மாதிரி ப்ளூ ஸ்க்ரீன் வந்துட்டு கிரியேட் ஆகும். ஸோ இதுக்கு அடுத்து வந்துட்டு உங்கள் சிஸ்டம் வந்துட்டு பூட் ஆகாது, இந்த இடத்துலேயே வந்துட்டு ஸ்டாப் ஆகி நின்றுடும். இதை வந்துட்டு சரி பண்ண முயற்சி செய்வதா மைக்ரோசாஃப்ட் வந்துட்டு நேற்றுக்கு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. சரி பண்ணும் தொழிலில் வந்துட்டு எக்கச்சக்கமான ஊழியர்கள் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அறிவிப்புகளை வந்துட்டு இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த ப்ராப்ளம் வந்துட்டு சரியாகும். க்ளவுட் ஸ்டோரேஜில் இந்த ப்ராப்ளத்தை வந்துட்டு அனலைஸ் பண்ணுறாங்க. எதனால இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வருது அப்படின்றத அனலைஸ் பண்ணி அதுக்கான ரூட் காஸ் கண்டுபிடிச்சி அதுக்கான கரெக்டிவ் ஆக்ஷனும் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. M S Office three sixty five நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது யூஸ் பண்ணுறவங்க வந்துட்டு ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி M S Office Outlook, Xbox, so இதெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க வந்துட்டு பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க. ஸோ இதனால் மிகப்பெரிய பாதிப்புகள்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பங்குச்சந்தை வந்துட்டு மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்திருக்கு. சரியான அப்டேட் கொடுக்க முடியாமல் நிறைய கம்பெனிஸ் வந்துட்டு பாதிப்புக்குள்ளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐடி நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவங்களால வேலையே செய்ய முடியல. ஏன்னா ஐடி நிறுவனங்களோட ஸ்டோரேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளவுட் ஸ்டோரேஜில் தான் இருக்கும். நீங்கள் எந்த சிஸ்டமில் வேணால் உங்களோட இதை வந்துட்டு அக்சஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் எல்லா ப்ரோக்ராமும் இருக்கும். சின்ன சின்ன கம்பெனியை விட்டுருங்களேன், ஒரு four hundred five hundred system use பண்ணுற மாதிரி ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் வந்துட்டு அவங்க ஸ்டோரேஜ் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் ஒன் ஒரு சைடு இருந்தாலும் எல்லாமே டிஜிட்டலில் பழகுன ஊழியர்கள் வந்துட்டு மேனுவலாக வந்துட்டு ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. போர்டிங் பாஸ் எல்லாம் கையால் எழுதி கொடுக்குறாங்க. எந்த ஃப்ளைட் எப்போ வரும் அப்படின்றதெல்லாம் கையால் எழுதுறாங்க. அப்படின்னா இது வரைக்கும் சிஸ்டம்லேயே பழகிட்டு இருந்தவங்க ஒரே நாளில் இப்படி மாறும்போது அவங்க எவ்வளோ பெரிய சிக்கல்களை சந்திப்பாங்க, எவ்வளோ குழப்பங்கள் அடையும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ ஒரு காலத்தில் வந்துட்டு பேப்பர் பேனா இல்லைனா நம்மளால் வந்துட்டு வாழ முடியாது, எப்படி உலகம் இயங்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த டைமில் தொழில்நுட்ப வரல் வளர்ச்சி காரணமாக எங்கே பார்த்தாலும் சிஸ்டம், இந்த டெக்னாலஜி இல்லைனா உலகமே இயங்காது அப்படின்ற ஒரு டைமில் இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. ஸோ டெக்னாலஜி இல்லைனா நம்ம எவ்வளோ பெரிய பாதிப்புகளை சந்திப்போம் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு டெக்னாலஜியும் இம்ப்ரூவ் பண்ணோம், அதே நேரம் வந்துட்டு நம்ம மேனுவல் மெத்தடையும் வந்துட்டு கைவிடக்கூடாது. ஸோ ஏதோ ஒரு எமர்ஜென்சி டைமில் நம்மளோட இந்த மேனுவல் மெத்தட் தான் நமக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா போர்டில் வந்துட்டு எழுதுறது, கையால் எழுதுறது. நிறைய பேர் வந்துட்டு ரைட்டிங்கே வந்துட்டு மறந்துருப்பாங்க, எல்லாமே சிஸ்டமில் டைப் பண்ணி டைப் பண்ணி. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீ டைமில் அது எழுதி பழகுங்க. ஓகே, பாசிட்டிவ் இல்லை என்ன பாசிட்டிவ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊழியர்கள், ஐடி ஊழியர்கள் வந்துட்டு வீக்கெண்டை சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. அதான் சிஸ்டம் ஒர்க் ஆகலையே, எங்கே வேலை செய்யணும், ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணலான்னு யோசிச்சிருப்பாங்க. ஓகே, நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணுற இந்த கம்பெனியில் வந்துட்டு இந்த மாதிரி இஷ்யூ ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணீங்களா? இந்த ப்ளூ அலர்ட், ஸோ இந்த ப்ளூ ஸ்க்ரீன், இந்த ப்ளூ ஸ்க்ரீனில் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பை.